ஹாய், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி கதைக்க போகிறேன்டா, FOMO, fear of missing out என்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் கதைக்க போகிறேன். ஏன்னா இதுன்ற இந்த லைஃப்பில் ரொம்ப பர்சனலாக கனெக்ட் ஆன ஒரு விஷயம். இப்போ கூட என்ன இருக்கிற ஒரு விஷயம் தான் அந்த fomo. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, FOMO, fear of missing out. அதாவது ஏதோ ஒரு எல்லோரும் நிறைய விஷயங்கள் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம மட்டும் ஏதோ ஒன்று மிஸ் பண்ணிட்டு இருக்கோம் என்ற ஒரு ஃபியர் தான், அந்த பயம்தான் fomo என்று சொல்கிறோம். ஸோ இதுவும் இது என் லைஃப்பில் இப்போ கூட இருக்கிற ஒரு விஷயம். முதல் ரொம்பவும் மோசமாக இருந்த ஒரு விஷயம் தான் அந்த fear of missing out. என்ன எந்த டிரெக்ஷனில் போக முடியாதுன்னு யோசிச்சுட்டு இருந்தானோ, எந்த டிரெக்ஷனில் போகணும்னு தெரியாமல் இருந்தனோ, அந்த டைம்லலாம் அந்த fomo ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு. ஸோ இந்த சுச்சுவேஷன் நிறைய பேரும் நீங்கள் இருப்பீங்க. ஸோ நானும் இந்த சுச்சுவேஷனில் இருக்கேன். ஸோ இதை பற்றி நான் இந்த யூடியூப் சேனல் வந்து நான் எதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன்டா, என்னை பற்றி நான் அதை ரெக்கார்ட் பண்ணி போடுறதுக்கும், எனக்கு சில விஷயங்கள் செட்டான ஒரு விஷயங்கள், அதாவது எனக்கு ஒர்க்கான விஷயங்களை போஸ்ட் பண்ணுறதுக்கு தான் நான் அந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன். ஸோ ரொம்ப நாள் அந்த fear of missing out பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அதை பற்றி நான் இன்றைக்கி வீடியோ போடலாம்னு பார்த்து யோசித்தேன். ஸோ அதனால தான் இப்போ நான் வந்திருக்கேன் fear of missing out பற்றி சொல்கிறதுக்கு. ஸோ fear of missing அவுட்டுண்டா நம்ம சோஷியல் மீடியா பார்க்குற மாதிரியோ, இல்லாட்டி யூடியூப்பில் பார்க்குற மாதிரியோ, இன்ஸ்டாகிராமில் பார்க்குற மாதிரியோ நிறைய பேர் ஏதாவது விஷயத்தை ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க, நிறைய சக்ஸஸை பார்த்து போட்டிருப்பாங்க. லிங்க்டின்ல ஓப்பன் பண்ணிங்கன்னா அவங்களோட சக்ஸஸை அவங்க ஷேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் நாம் நமக்குள்ள ஒரு கில்ட்டி இருக்கும். அதாவது நாம் எதுவுமே ட்ரை பண்ணலையே, நாம் எதுவுமே இனிமேல் செய்யலையேன்னு ஒரு பயம் வந்து நமக்கு எப்பயுமே இருந்துகிட்ருக்கும். ஸோ முதல்ல நான் லிங்க்டின் ஓப்பன் பண்ணேன்டா நிறைய பேர் ஒரு விஷயம் ட்ரை பண்ணியிருப்பாங்க. சம்திங் கிராஃபிக் டிசைனிங்கோ, பர்சனல் பிராண்டிங்கோ, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கோ ஏதாவது ஒரு ஆள் ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் ஓகே, அவங்க ட்ரை பண்ணுறாங்க, அவங்க சக்ஸஸ் ஆகிட்டு நானும் அதை ட்ரை பண்ணுறேன்னு என்று இறங்குவேன். அப்புறம் ஒரு கட்டத்தில் இன்னொரு ஆக்கா அதை இன்னும் அதை விட ஒரு பெரிய சக்ஸஸ் ஸ்டோரி போடுவாங்க, பட் வேறு ஃபீல்டில் போடுவாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நான் அதை நோக்கி கூட பார்ப்பேன். ஸோ அப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் ஸ்டேபிளாக இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் பாஞ்சு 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 போகிறதால நான் எந்த விஷயத்துலையுமே என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியலை, எந்த விஷயத்தையுமே நான் சரியாக எடுத்துக்கொள்ளலை. ஸோ இதனாலேயே நான் fear of missing அவுட்லேயே மாட்டுப்பட்டுட்டேன். ஸோ எந்த விஷயத்தையும் நான் ஒழுங்காக கற்றுக்கலை, எந்த விஷயத்தையும் நான் டீப்பாக கற்றுக்கல. ஒரு ஸ்கில்லை நான் பெருசாக ஒரு மாஸ்டராக தேவையில்லை, பட் அது ஒரு டீசென்ட் லெவலில் கற்றுக்கணுன்னா அதுவும் இல்லை, நான் அதை பற்றி நான் பெருசாக கற்றுக்கவும் இல்லை. ஸோ அதனால் fear of missing அவுட்லேயே மாட்டுப்பட்டதால் நான் அதனால் டிஸ்ட்ராக்ஷன்லேயே போய்கிட்டு இருந்தேன். ஸோ அதை கொஞ்ச நாள் நிப்பாட்டி சரி நிறுத்தி நமக்கு எது நமக்கு செட் ஆகும், நமக்கு எது உண்மையாகவே வரும் என்ற ஒரு பார்க்கறதுக்கு தான் அதை நான் ஒரு நாள் ஒரு விஷயத்தை விட்டுட்டு எது எது விஷயமா, எது எது விஷயம் எனக்கு உண்மையாகவே பிடிக்கும், எது எது விஷயம் உண்மையாகவே எனக்கு வரும், அதை நான் ரைட் பண்ணி அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதனால் எனக்கு fear of missing out இல்லைன்னு இல்லை, பட் இருக்குது. பட் ஓகே, அதை என்னால் கொஞ்ச நாள் மேனேஜ் பண்ண முடியறதா இருக்குது. ஸோ உங்களுக்கும் இப்படி ஏதாவது ஸ்ட்ரகிள் இருந்ததுன்னா நீங்களும் இன்னொரு ஆட்கள் செய்கிறாங்களே, இன்னொரு ஆட்கள் அதை ட்ரை பண்ணுறாங்க, நாம ஏன் ட்ரை பண்ணால் என்ன, அந்த பிஸ்னஸ் அவங்க ட்ரை பண்ணுறாங்க, நாம இந்த பிஸ்னஸ் ட்ரை பண்ணாமல் என்ன, ஒன்று விஷயம், அந்த விஷயம் நாம் உண்மையாகவே நமக்கு வருமா, நமக்கு உண்மையாகவே அந்த விஷயம் செட் ஆகுமான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் இறங்குறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ இதான் நான் சொல்ல வந்தேன். அப்புறம் ஸோ அதான் சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு அவங்க வின்ஸை மட்டும் அவங்க போடுவாங்க, அந்த ஸ்ட்ரகிள்ஸ் வந்து நமக்கு தெரியாது. So fear of missing out வந்து உண்மையாகவே அதுதான் விஷயம். ஸோ நான் பெருசாக விஷயங்களை நான் கற்றுக்கட்டலைனாலும் நான் கற்றுக்கிற விஷயங்களை நான் இந்த யூடியூப்பில் போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் இந்த யூடியூப் சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இது உண்மையாகவே ஒரு நல்ல நான் ஒரு கண்டென்ட் நான் ரைட் பண்ணல எனக்கு தெரியும். பட் எனக்கு கண்டென்ட் க்ரியேஷன் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் என்னால் முடிஞ்ச அளவு நான் ட்ரை பண்ணி நான் வீடியோவாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணுறேன்னா ஃபாலோ பண்ணிக்கலாம். ரெண்டாவது விஷயம் நான் என்ன சொல்ல வரேன்டா, ஸோ நாம் ஒன்றுமே ஸ்டக்காக இல்லை, நாம் ஏதோ ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அது நிச்சயமாக ஒரு கட்டத்தில் சக்ஸஸ் ஆகும் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம எல்லாமே ஓடிட்டுருக்கோம். So keep trying. ஒவ்வொரு நாம் இன்னொரு பீப்புளை உண்மையாகவே நம்மளோட கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க அவங்க ரேஸ் அவங்க ஓடிட்டு இருப்பாங்க. ஸோ நம்மளோட ரேஸில் ஓட ஆரம்பிப்போம். ஸோ கீப் ட்ரையிங், பிலீவ் பண்ணுங்கள், எல்லாம் நல்லா நடக்கும். பாய்.